Hello friends, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இந்தியர்களுக்கும் தங்கத்துக்கும் உள்ள உறவு என்பது வெறும் முதலீடு என்பதை தாண்டி அது ஒரு கலாச்சார அடையாளமா, பரம்பரை சின்னமா மற்றும் அவசர காலகட்டத்தில் கை கொடுக்கும் உற்ற நண்பனா, கல்யாணம் முதல் காதுகுத்து வர தங்கம் இல்லாமல் எந்த விஷயமும் விசேஷமும் முழுமையடையாது. இப்படி நம்ம வாழ்வோடு பின்னி பிணைந்திருக்கும் தங்கத்தை வீட்டில் எவ்வளவு வைத்திருக்கலாம் என்பதற்கு அரசாங்கம் சில விதிகளை வைத்திருக்குது என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது உங்களுடைய வீட்டில் நீங்கள் எவ்வளவு தங்க நகைகளை வைத்திருக்கலாம், ஆண்களுக்கு எவ்வளவு தங்க நகைகள் வைத்திருக்கிறதுக்கு அனுமதி உண்டு, பெண்களுக்கு எவ்வளவு தங்க நகைகள் வீட்டில் வைத்திருக்கிறதுக்கு அனுமதி உண்டு என்ற அரசாங்கம் சொல்லக்கூடிய விதிமுறைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் Subscribe பண்ணலாம், கீழே இருக்கிற ரெட் கலர் Subscribe பண்ணி கிளிக் பண்ணிக்கிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருமான வரித்துறையின் முதல் மற்றும் முக்கியமான விதி இதுதான். அதாவது நீங்கள் வாங்கிய தங்கத்திற்கு முறையான ஆவணம், ஆதாரம் மற்றும் வாங்கியதற்கான ரசீதுகள் உங்களிடம் இருந்தால் நீங்க எவ்வளவு தங்கம் வேண்டுமானாலும் உங்க வீட்டில் வைத்துக் கொள்ளலாம். அதற்கு எந்த உச்ச வரம்பும் கிடையாது. உதாரணமா உங்களுடைய சம்பள பணம், தொழில் மூலம் கிடைத்த லாபத்தை வைத்து, விவசாய வருமானம் போன்றவற்றை வைத்து நீங்கள் வாங்கிய தங்கத்திற்கு முறையான ஆவணங்கள் இருந்தால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதே போல சட்டப்பூர்வமாக உங்களுக்கு பாகப்பிரிவினை மூலம் கிடைத்த பரம்பரை நகைகளுக்கும் உரிய ஆவணங்கள் இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. சுருக்கமா சொன்னா பில் இருந்தா உங்களுக்கு பயம் இல்லை. எங்க பாட்டி போட்ட நகைக்கெல்லாம் நாங்க எப்படி போய் பில்லு தேடுறது என்ற கேள்வி கேட்பது நம்மளுக்கு நல்லாவே புரியுது. பல தலைமுறைகளாக கைமாறி வரும் நகைகளுக்கு ஆதாரம் கேட்பது சாத்தியமில்லை என்பதை அரசாங்கமும் புரிந்து கொண்டுள்ளது. அதற்காக தான் முறையான வருமான ஆதாரம் காட்ட முடியாத சூழ்நிலையில ஒரு குறிப்பிட்ட அளவு தங்கத்தை வருமான வரி சோதனையின் போது அதிகாரிகள் பறிமுதல் செய்ய மாட்டார்கள் என்று சலுகை அளித்த அந்த வரம்புகள் தெரிவிக்கின்றது. அதாவது திருமணமான ஒரு பெண் ஐநூறு கிராம் வரை வைத்திருக்கலாம். திருமணமாகாத ஒரு பெண் இருநூற்றி ஐம்பது கிராம் வரை வைத்திருக்கலாம். ஒரு ஆண் திருமணம் ஆனவர் அல்லது ஆகாதவர் வெறும் நூறு கிராம் வரை மட்டுமே வைத்திருக்கலாம். இந்த அளவுகள் இருக்கும் தங்கத்திற்கு உங்களிடம் பில் இல்லாவிட்டாலும் அதிகாரிகள் அதை கைப்பற்ற மாட்டார்கள் என தெரிவிக்கப்படுது. தங்க நகைகளை வாங்கும்போது அதன் மதிப்பு மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி மற்றும் செய்கூலிக்கு ஐந்து சதவீதம் ஜிஎஸ்டி செலுத்த வேண்டும். இதை தவிர உங்களுக்கு கிடைக்கும் பரிசுகளுக்கும் வரி விதிமுறைகள் உள்ளன. உங்கள் நெருங்கிய உறவினர்கள், பெற்றோர், சகோதரர், சகோதரிகள் தரும் தங்க பரிசுக்கு வரி கிடையாது. ஆனா நண்பர்கள் அல்லது மற்றவர்களிடமிருந்து ஒரே ஆண்டுல ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கு மேல மதிப்புள்ள தங்கம் பரிசாக வந்தால் அதை உங்களுடைய வருமான வரி கட்டி வரி செலுத்த வேண்டும். இருப்பினும் திருமணத்தின் போது கிடைக்கும் பரிசுகளுக்கு இந்த வரியிலிருந்து முழு விலக்கு அளிக்கப்படுது. தங்கத்தின் மீது முதலீடு செய்வதும் அதை ஆபரணமாக அணிந்து மகிழ்வதும் நமது உரிமை. ஆனா அந்த உரிமை சட்டத்தின் எல்லைக்குட்பட்டது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்றதாக இருக்குது.
தங்கத்தின் மீது முதலீடு செய்வதும் அதை ஆபரணமாக அணிந்து மகிழ்வதும் நமது உரிமை. ஆனால் அந்த உரிமை சட்டத்தின் எல்லைக்குட்பட்டது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஸோ இந்த ஒரு விதிமுறை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய வீட்டில் நம்ம வாங்கி இருக்கக்கூடிய அல்லது நம்மளுடைய பெற்றோர்கள் நம்மளுக்கு அளித்த அந்த நகைகளை எவ்வளவு வைத்திருக்கலாம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் ஒரு லிமிட்டை வந்து நிர்ணயம் செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த லிமிட் பிரகாரம் உங்களுடைய வீட்டில் நகைகளை நீங்கள் வைத்திருக்கலாம். அதை தாண்டி நீங்கள் வைத்திருக்கும் போது அதுக்கான ஆதாரங்கள் கரெக்டாக இருந்தால் நீங்கள் வைத்துக் கொள்ள முடியும். அப்படி இல்லைனாக்கா உங்களுடைய வீட்டில் இன்கம் டேக்ஸ் வந்ததுனாக்கா ரொம்ப ப்ராப்ளம் ஆகிடும். அது எல்லாமே உங்களுக்கு கைவிட்டு போயிடும். ஸோ நீங்கள் நினைக்கலாம், தங்க விற்க விலைக்கு இப்போ எப்போல்லாம் நான் நகை வாங்கி நான் சேமிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணலாம். ஸோ தங்கம் இன்றைக்கு தான் அதிகமாக இருக்குது. பழைய காலங்களில் தங்கத்தோட விலை வந்து ரொம்ப கம்மியாக இருந்த காலத்தில் நிறைய நபர்கள் வந்து சேமித்து வச்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாமலே இருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுபோல பயனுள்ள வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஸோ மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.